வணக்கம். ஜெனன கால இருப்பு தசை கண்டுபிடிப்பது எப்படி? ஜனன கால இருப்பு திசை கண்டுபிடிப்பதற்கு முக்கியமானது ஆதி அந்த பரம நாளிகை. ஆதி என்றால் ஆரம்பம் என்று பொருள்படும், அந்தம் என்றால் முடிவு என்று பொருள்படும். அதாவது ஒரு நட்சத்திரம் தொடங்கிய நாளிகை முதல் முடியும் நாளிகை வரை உள்ள கால அளவுதான் ஆதி அந்த பரம நாளிகை. இன்னும் தெளிவாக சொல்லப்போனால், ஒரு குழந்தை எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளதோ அந்த நட்சத்திரம் தொடங்கிய காலம் முதல், தொடங்கிய நாளிகை முதல் முடியும் நாளிகை வரை உள்ள கால அளவே ஆதி அந்த பரம நாளிகை. இந்த ஆதி அந்த பரம நாளிகை தான் இப்போ நம்ம கணக்கிட்டு ஜனன கால இருப்பு திசை கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் குழந்தை பிறந்த தேதி மற்றும் நேரத்தின் அடிப்படையில் ராசி கட்டத்தில் கிரகங்களை நிரப்புவது எவ்வாறுன்னு பார்த்துட்டோம். அதாவது குழந்தை பிறந்த நேரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த ராசி கட்டத்தில் 9 கிரகத்தை நம்ம ஃபில் பண்ணிட்டோம். அதன் பிறகு லக்கணம் கணிச்சிட்டோம். லக்கணம் ராசி இருப்பு அடிப்படையில் அந்த குழந்தை பிறந்த ஊரின் ராசி மானத்தின் அடிப்படையில் லக்கணம் கண்டுபிடிச்சிட்டோம். உங்களுக்கு இன்னும் துல்லியமாக வேணும்னா நட்சத்திர ஹோரா மணி அடிப்படையில் திருக்கணிதத்தின்படி, அதாவது நவீன காலத்தில் எபிமெரிஸ்ன்னு சொல்கிறோம், அதுபடி நீங்கள் ஜாதகத்தை கணிச்சிங்கன்னா துல்லியமாக வரும். அதை அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஆதி அந்த பரமநாளிகை சார்வரி வருடம் ஆனி மாதம் 23ஆம் நாள் நம்ம குழந்தை பிறந்திருக்கு. காலை 10:50 AMக்கு, சூரிய உதயம் 5:50 AM. சூரிய உதயத்திலிருந்து குழந்தை பிறந்த நேரம் 5 மணி. அதை நாளிகையில் மாற்றினா 12 நாளிகை 30 வினாளிகையில் குழந்தை பிறந்திருக்கு. என்ன நட்சத்திரத்தில் அன்றைக்கி குழந்தை பிறந்திருக்குன்னா, ஆனி மாதம் 23ஆம் தேதி திருவோண நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்திருக்கு. ஆனி 23 திருவோண நட்சத்திரம் 45 நாளிகை 6 வினாளிகை வரை. அதாவது நம்ம குழந்தை 12 நாளிகை 30 வினாளிகையிலேயே பிறந்துருச்சு. ஆனால் நம்ம எதுக்கு ஆனி மாதம் 22ஆம் தேதியும் எடுத்திருக்கோம், ஆனி மாதம் 23 24 எடுத்திருக்கோன்னா ஆதி அந்த பரம நாளிகை கணக்கிடுவதற்காக. ஆனி மாதம் 22ஆம் தேதி உத்திராடம் நட்சத்திரம் 43 நாளிகை 17 வினாளிகை வரை. அதன் பிறகு ஒரு நாளைக்கு 60 நாளிகை என்றது நமக்கு நல்லா தெரியும். அதாவது 60 நாளிகை என்பது 24 மணி நேரத்திற்கு சமமானது. இந்த 24 மணி நேரத்தில், அதாவது சூரிய உதயத்திலிருந்து அடுத்த நாள் சூரிய உதயம் வரை தான் நம்ம எடுத்துக்கிறோம். இரவு 12 மணி முதல் அடுத்த நாள் இரவு 12 மணி வரை அல்ல. காலை 5:50 சூரிய உதயம் முதல் அடுத்த நாள் காலை 5:50 வரை தான் நம்ம இப்போ பேசிட்டுக்கிறோம். அதுதான் 60 நாளிகை, அதுதான் 24 மணி நேரம் நம்ம ஜோதிடத்தில்.
அதன்படி பார்க்கும்போது காலை 5:50லேருந்து 5 மணி நேரத்துலேயே நம்ம குழந்தை பிறந்துருது. அப்போ இதுக்குள்ளே தான் வரும். இந்த 45 நாளிகை 6 வினாளிகைக்குள்ளே தான் வரும். இதே சில குழந்தைகள் வந்து இரவு 11 மணிக்கு மேலே பிறந்திருக்காங்கன்னா, அதாவது 45 நாளிகை 06 வினாளிகைக்கு பிறகு இந்த 23ஆம் தேதி, ஆணி 23ஆம் தேதி திருவோண நட்சத்திரம்னு பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க. 45 நாளிகை 6 வினாளிகை வரும். இந்த உதயாதி நாளிகை வந்து 45 நாளிகை 6 வினாளிகைக்கு அதிகமாக போச்சுன்னா அவங்க வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம். அதான் இப்போ நம்ம சொல்ல வரோம். ஆனி மாதம் 22ஆம் தேதி உத்திராட நட்சத்திரம் 43 நாளிகை 17 வினாளிகை வரை, அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம் என்று அர்த்தம். அதாவது ஆனி மாதம் 22ஆம் தேதி திங்கக்கிழமை உத்திராட நட்சத்திரமும் அன்னைக்கு இருக்குது, திருவோண நட்சத்திரமும் இருக்குது. அந்த திருவோண நட்சத்திரத்தை முதல்ல கழிக்கணும். 60 நாளிகையிலேருந்து உத்திராட நட்சத்திரத்தை கழிச்சா அன்னைக்கு ஆனி மாதம் 22ஆம் தேதி திருவோண நட்சத்திரம் எவ்வளோ வந்துடும், ஆனி மாதம் 23ஆம் தேதியும் திருவோண நட்சத்திரம் எவ்வளோ வந்துடும், ரெண்டுத்தையும் கூட்டி நம்ம போட்டோம்னா ஆதி அந்த பரம நாளிகை வந்துடும். உதாரணத்துக்கு நீங்கள் பஞ்சாங்கத்தை பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். வாசன் பஞ்சாங்கம் சார்வரி ஆண்டுக்கு இதில் பாருங்கள். ஆனி மாதம் 23ஆம் தேதி, அதாவது ஜூலை 7, திருவோணம் 45 நாளிகை 06 வினாளிகை வரை. இது வந்து முடியும் காலங்கள். இதுவரை திருவோண நட்சத்திரம் இருக்குது. இந்த 45 நாளிகை 06 வினாளிகைக்கு பிறகு அவிட்ட நட்சத்திரம், அதுக்கு அடுத்த அவிட்டம் ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிறத பார்க்கணும். ஆனி மாதம் 22ஆம் தேதி திங்கக்கிழமை ஊரா போட்டுருக்காங்க பார்த்தீங்களா, உத்திராடம் 43 நாளிகை 17 வினாளிகை வரை. இது முடிந்த பிறகு மிச்சங்கிற 60 நாளிகை வரைக்கும் ஒரு நாள் தான். இது பிறகு திருவோண நட்சத்திரம் இருக்கும். அதாவது திங்கக்கிழமையும் திருவோண நட்சத்திரம் இருக்குது, செவ்வாய்க்கிழமையும் திருவோண நட்சத்திரம் இருக்குது. இந்த ரெண்டு நட்சத்திரத்தோட இந்த திருவோண நட்சத்திரத்தின் மொத்த அளவை கூட்டினா தான் ஆதி அந்த பரம நாளிகை வரும். இப்போ பாருங்கள், ஆனி மாதம் 22ஆம் தேதி நம்ம சொல்லிட்டோம். ஆனி மாதம் 22ஆம் தேதி மொத்த நாளிகை அன்னைக்கு ஒரு நாளைக்கு 60 நாளிகை. இது வந்து ஃபிக்ஸ்டு. 24 மணி நேரம் எப்படி ஒரு நாளைக்கு சமமானதோ அது வந்து ஒரு நாளிகையில் சொல்லப்போனால் 60 நாளிகை என்பது. அதனால தான் வந்து 2.5 நாளிகையை வந்து ஒரு மணி நேரத்துக்கு கொடுக்குறோம். ஒரு மணி நேரம் என்பது 2.5 நாளிகைக்கு சமமானது. ஒரு நாளிகை என்பது 60 வினாளிகைக்கு சமமானது. எப்படி ஒரு மணி நேரம் என்பது 60 நிமிடத்திற்கு சமமானதோ அதே போல் ஒரு நாளிகை என்பது 60 வினாளிகைக்கு சமமானது. ஆனி மாதம் 22ஆம் தேதி மொத்த நாளிகை 60 00 இப்படி எழுதிக்கங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு, யாரும் மாற்ற முடியாது. உத்திராடம் அன்னைக்கு உத்திராட நட்சத்திரம் பாருங்கள். ஆனி மாதம் 22ஆம் தேதி 43 நாளிகை 17 வினாளிகை வரை இருக்குது. அதை அப்படியே எழுதிக்கங்க. இது நம்மளுக்கு தேவையில்லை, ஏன்னா நம்ம குழந்தை திருவோணத்தில் பிறந்திருக்கு. அந்த ஆனி மாதம் 22ஆம் தேதி உத்திராட நட்சத்திரம் கழித்தது போக மீதி திருவோணம் என்று அர்த்தம். அதை கழித்து எழுதுங்க. 00ல் 17 போகாது. அதனால் 60லேருந்து ஒரு நாளிகையை கடன் வாங்குங்க. 60ல் ஒரு நாளிகை கடன் கொடுத்தா இது 59ஆக மாறிடும். ஓகேங்களா? இங்கே போனால் வந்து 60 வினாளிகையாக மாறும்.
60ல் 17 போனால் 43 வரும். அதாவது 6, இங்கே 0வில் 7 போகாது, 6ல் 1 கடன் கொடுத்தா இங்கே வந்து 10ஆக மாறும், இங்கே மிச்சம் 5 இருக்கும். 10ல் 7 போச்சுன்னா 3, 5ல் 1 போச்சுன்னா 4, 9ல் 3 போச்சுன்னா 6, 5ல் 4 போச்சுன்னா 1. 16 நாளிகை 43 வினாளிகை வந்து திங்கக்கிழமை ஆனி மாதம் 22ஆம் தேதி திருவோண நட்சத்திரம் இருக்குது. ஆனி மாதம் 23ஆம் தேதி அவங்களே கொடுத்துட்டாங்க பஞ்சாங்கத்தில் 45 நாளிகை 06 வினாளிகை வரை திருவோண நட்சத்திரம் இருக்குன்னு. அப்போ ரெண்டுத்தையும் கூட்டிங்க. ஆனி மாதம் 22ஆம் தேதி மீதி திருவோணம் வந்து 16 நாளிகை 43 வினாளிகை இங்கே கழித்து எழுதிருக்குங்க பார்த்தீங்களா, அது கூட்டல் ஆனி மாதம் 23ஆம் தேதி திருவோணம் நட்சத்திரம் 45 நாளிகை 06 வினாளிகை. இது ரெண்டுத்தையும் கூட்டினா 3 6 9 4 6 5 11, 11க்கு 1 மிச்சம் 1, 1 1 2 6, 61 நாளிகை 49 வினாளிகை வந்து திருவோண நட்சத்திரத்தின் மொத்த கால அளவு. இதுதான் ஆதி அந்த பரம நாளிகை. இந்த ஆதி அந்த பரம நாளிகையை அடிப்படையாக கொண்டு கர்ப்ப காலத்தில் சென்றது போக மீதி இருப்பை வைத்துக்கொண்டு நாம் ஜனனகால இருப்பு திசை கண்டுபிடிக்கிறோம். அதான் இங்கே எழுதியிருக்கோம். திருவோணம் நட்சத்திரம் தொடங்கியது முதல் முடியும் வரை உள்ள மொத்த நாளிகை 61 நாளிகை 49 வினாளிகை ஆதி அந்த பரம நாளிகைன்னு. ஜனனகால இருப்பு திசை என்பது நட்சத்திரம் தொடங்கிய நேரத்திலிருந்து குழந்தை பிறந்த நேரம் வரை உள்ள இருப்பை கழித்துவிட்டு மீதி எவ்வளோ இருக்கோ அதிலிருந்து நம்ம இருப்பு கண்டுபிடிக்கிறோம், தசா கண்டுபிடிக்கிறோம். கர்ப்ப காலத்தில் சென்றது போக மீதி, கர்ப்ப காலத்தில் சென்றது போக மீதி, இதனுடைய அர்த்தம் என்னன்னா திருவோண நட்சத்திரத்தின் மொத்த கால அளவு 61 நாளிகை 49 வினாளிகைன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். இதில் வந்து அந்த குழந்தை தாயின் கர்ப்பத்தில் இருந்த நாளிகை எவ்வளோன்றதை பார்க்கணும். அதை கழிச்சிட்டு மிச்சம் இந்த பூமியில் பிறந்ததுக்கப்புறம் அது இருக்கிற இருப்பு எவ்வளோன்னு பார்க்கணும். திருவோண நட்சத்திரத்தின் இருப்பு எவ்வளோன்னு பார்த்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனி மாதம் 22ஆம் தேதி 16 நாளிகை 43 வினாளிகை வந்து திருவோண நட்சத்திரம். ஆனி 23இல் குழந்தை பிறந்த நேரம் வரை, குழந்தை பிறந்த நேரம் வரை குழந்தை வந்து 10:50க்கு சூரிய உதயத்திலிருந்து 5வது மணி நேரத்தில், அதாவது 12 நாளிகை 30 வினாளிகையில் பிறந்துள்ளது. இது ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன வரும் பாருங்கள். 3 4 3 7 6 2 8 1 1 2. நட்சத்திரம் உதயமான நேரத்திலிருந்து குழந்தை பிறந்த நேரம் வரை உள்ள கால அளவு தான் கர்ப்ப செல் நாளிகை, அதாவது கர்ப்ப காலத்தில் சென்றது 28 நாளிகை இதை எப்படி எழுதலாம்னா இதை கன்வெர்ட் பண்ணிக்கங்க. 60 நாளிகை என்பது ஒரு வினாளிகை நம்மளுக்கு எல்லாம் தெரியும். இந்த 28 எப்படி எழுதிக்கிறீங்க? 29 நாளிகைன்னு எழுதிக்கங்க. 29 நாளிகை 13 வினாளிகையை மாற்றிக்கலாம். இந்த 73ல் 60 + 13 எழுதலாம். 60 வினாளிகை என்பது ஒரு நாளிகைக்கு சமமானது. இங்கே வந்துட்டால் 28 + 1 29ஆக மாறிடும். மிச்சம் 13. 29 நாளிகை 13வது வினாளிகை. அது நம்மளுக்கு தேவையில்லை, அது கர்ப்ப காலத்தில் சென்றது. கர்ப்ப காலத்தில் சென்றதை அப்படியே விட்டுருங்க. மீதி இருப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். மீதி இருப்பை தான் வந்து கர்ப்ப செல் நாளிகையை ஆதி அந்த பரம நாளிகையிலிருந்து கழிக்க வேண்டும். நம்மளுக்கு கர்ப்ப செல் நாளிகை தேவையில்லை. குழந்தை பிறந்த நேரத்திலிருந்து அந்த நட்சத்திரம் எவ்வளோ இருக்குன்றத அடிப்படையாக கொண்டு தான் தசா இருப்பு நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்போ மொத்த நாளிகை வந்து 61 நாளிகை 49 வினாளிகை. இதுதான் ஆதி அந்த பரம நாளிகை. இதில் கர்ப்ப காலத்தில் சென்றது வந்து 29 நாளிகை 13 வினாளிகை. அது நம்மளுக்கு தேவையில்லை. அதை கழிச்சா என்ன வரும் பாருங்கள். 9ல் 3 போச்சுன்னா 6, 4ல் 1 போச்சுன்னா 3, 1ல் 9 போகாது. 6லேருந்து 1 கடை வாங்கினா இது 11 ஆகும். 11ல் 9 போச்சுன்னா 2, மிச்சம் இங்கே 5 இருக்கும். 5ல் 2 போச்சுன்னா 3. 32 நாளிகை 36 வினாளிகை. இது எல்லாத்தையுமே வந்து மொத்தமாக இது ரெண்டு இருக்குது, நாளிகை வினாளிகைன்னு. இது எல்லாத்தையும் வினாளிகையிலே மாற்றிருங்க. 32 பெருக்கல் 60 போடுங்க. இந்த 32 வந்து ஒரு நாளிகை என்பது 60 வினாளிகைக்கு சமமானது. அப்போ 32 பெருக்கல் 60 1920 வரும். இந்த 1920 கூட இந்த 36 கூட்டினோம்னா 1956 வினாளிகை. இது மொத்தமாக வினாளிகையிலே எதிர்க்கும். இதுதான் மீதி இருப்பு. அதே மாதிரி ஆதி அந்த பரமநாளிகையை வந்து 61 பெருக்கல் 60 போட்டுக்கனா 3660 வரும். ப்ளஸ் இந்த 49 கூட்டோம்னா 3709. அதாவது ஆதி அந்த பரம நாளிகையை வந்து வினாளிகையில் மாற்றிக்கிறோம். கர்ப்ப காலத்தில் சென்றது போக மீதி இருப்பை வந்து வினாளிகையில் மாற்றிக்கிறோம். இப்போ அடுத்து இங்கே பாருங்கள், இதுதான் அதனுடைய டயக்ராமு. ஆரம்பம் இங்கே போட்டுக்கிறோம், முடிவு இங்கே போட்டுக்கிறோம். திருவோண நட்சத்திரம் 00 நாளிகையில் ஆரம்பமாகுது. 61 49 61 நாளிகை 49 வினாளிகையில் முடியுது. அதுக்கப்புறம் அவிட்டம் ஸ்டார்ட் ஆயிடுது. இதுக்கு முன்னே உத்திராடம் வந்திருக்கு. திருவோண நட்சத்திரத்தின் ஆதி அந்த பரம நாளிகை 61 நாளிகை 49 வினாளிகை. இதை வந்து மொத்தமாக வினாளிகையில் மாற்றோம்னா 3709 வினாளிகை வந்துடும். குழந்தை பிறந்த நாளிகை இங்கே நட்சத்திரம் தொடங்கியிருந்து இந்த பாயிண்டில் குழந்தை பிறந்திருக்கு. அதாவது 29 நாளிகை 13 வினாளிகையில் குழந்தை பிறந்துள்ளது. அது வந்து அது வரைக்கும் நம்மளுக்கு தேவையில்லை, ஏன்னா இது கர்ப்ப காலத்தில் சென்றது. இந்த குழந்தை பிறந்தது முதல் இங்கே முடிவு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் போகிறத தான் நம்ம நடப்பு தசாபதி கண்டுபிடிக்கிறதுக்காக அப்படியே கூட்டிக்கிட்டே போக போகிறோம். இங்கிருந்து இங்கே வரைக்கும் உள்ள அளவை வச்சு ஜனனகால இருப்பு திசையை கண்டுபிடிச்சிடறோம். அதுக்கு மேலே அந்த குழந்தை கிடக்கிற காலத்தை நம்ம வந்து கூட்டிக்கிட்டே வரப்போகிறோம். அது நடப்பு தசாபுத்தின்னு சொல்லுவோம். தசாபுத்தி கணக்கெடுக்கிறது வந்து 120 ஆண்டுகளை அடிப்படையாக கொண்டது. குழந்தை பிறந்தது முதல் ஒரு 120 ஆண்டுகளுக்கு வந்து இதை அடிப்படையாக கொண்டு தான் நாம் தசாபுத்தி கணிக்கின்றோம்.
இப்போ கர்ப்ப காலத்தில் சென்றது இந்த 29 நாளிகை 13 நாளிகை தேவையில்ல. குழந்தை பிறந்தது முதல் மீத நட்சத்திர இருப்பு 32 நாளிகை 36 வினாளிகை 1956. இங்கிருந்து இது வரைக்கும் தான் குழந்தை பிறந்த இருப்பு. தசா இருப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது, ஃபிக்ஸ்டு. அது வந்து குழந்தை பிறந்த நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் நம்மளுக்குலாம் தெரியும். அதன் அதிபதி யார்? திருவோண நட்சத்திரத்தின் அதிபதி வந்து சந்திரன். அதாவது நட்சத்திராதிபதி திருவோணம் நட்சத்திரத்தின் நட்சத்திராதிபதி சந்திரன். சந்திரன் என்றால் சந்திர தசை வருடம் 10. இதுக்கு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் பஞ்சாங்கத்தில் பார்த்துக்குங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நட்சத்திராதிபதி கொடுத்துருப்பாங்க. இப்போ இங்கே பாருங்கள், பக்கம் 90ல் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அவங்களுக்கு வந்து முதல் தசை, ஆரம்ப தசை வந்து சூரிய தசை தான். இதை அடிப்படையாக கொண்டு தான் வந்து இந்த மீதி இருப்பு வச்சு நம்ம தசை கண்டுபிடிக்கணும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இவங்களுடைய ஆரம்ப கால தசை சந்திர தசை, வருஷம் 10ன்னு கொடுத்துங்கிறாங்க பார்த்தீங்களா, அதான் எழுதுகிறோம். நம்ம குழந்தை திருவோணத்தில் பிறந்திருக்கு. மீதி நட்சத்திர இருப்பு நாளிகை வகுத்தல் ஆதி அந்த பரம நாளிகை பெருக்கல் நட்சத்திராதிபதி தசா வருடம். இது வந்து ஃபிக்ஸ்டு ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவில் வந்து நம்ம சப்ஸ்டிட் பண்ணுறோம். தசா இருப்பு எழுதிட்டுங்களா? மீதி நட்சத்திர இருப்பு எவ்வளோ? அதாவது கர்ப்ப காலத்தில் சென்றது போக மீதி இருப்பு வந்து 32 நாளிகை 36 வினாளிகை. ஆதி அந்த பரமநாளிகை எவ்வளவு? 61 நாளிகை 49 வினாளிகை பெருக்கல் 10 வருடம் சந்திரன். ஏன்னா சந்திர தசை வந்து 10 வருடம், இது நம்மல்ல, அது ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு. இந்த நாளிகையை வினாளிகையை மாற்றி எழுதும் போது 1956 வரும். 61 நாளிகையை வினாளிகையை மாற்றோம்னா 3709 வரும், பெருக்கல் 10. இப்போ மொபைலில் நீங்கள் பெருக்கி பாருங்கள். மொபைல் நீங்கள் கால்குலேட்டரில் பெருக்கி பார்த்தீங்கன்னா பாருங்கள், 1956 1956 வகுத்தல் 3709 3709 ஈக்குவல் என்ன வருது? 0.527 வருதுங்களா? 0.527 பெருக்கல் இந்த 10 வருஷத்தை பிரிக்குங்க. இந்த 10 பெருக்கல் 10 ஈக்குவல் டு 5.273 5.273 வருடம்னு எழுதிக்கிறோம். 5.2736 வருடத்தை வந்து இப்படியே நம்ம மாதம் மற்றும் நாட்களாக கணக்கிட்டோம்னா 0.5 வருடத்தை இந்த புள்ளிக்கு இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 5 வந்து வருடமாகவே வச்சுக்கோங்க. இந்த புள்ளிக்கு அந்தாண்டு இருக்குது பார்த்தீங்களா, 0.2736 இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து 12 மாதத்தால் பிரிக்குங்க. ஏன்னா ஒரு வருடம் ஈக்குவல் டு 12 மாதம். அப்படி இல்லைன்னா 0.2736 வருடம் தான். அதை மாதத்தில் மாற்றுறதுக்காக 12 மாதத்தில் பிரிக்கிறோம். 0.2736 பெருக்கல் 12 ஈக்குவல் டு 3.283 வருது. 3.2832 மாதம். அதை வந்து இந்த புள்ளிக்கு இந்த இருக்கிறத 3 மாதம் வச்சுக்கோங்க. இந்த 0.2832 நாட்களாக வச்சுக்கோங்க. நாட்களானா 30ஆல் பெருக்கணும். 30ஆல் பெருக்கணும்னா 0.2832 பெருக்கல் 30 ஈக்குவல் டு 8.496 வருது. 8.5. 8.5ன்றதுனால நீங்கள் 8 நாட்களாக வச்சாலும் சரி, இல்லை 9 நாட்களாக வச்சாலும் சரி. இங்கே பாருங்கள், இதை கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
இந்த 5 வந்து 3.2832 மாதமாக இருக்குது. 5 மாதம் 5 வருடம் 3 மாதம் 9 நாள் வந்துருச்சு. இதுதான் தசா இருப்பு. தசா இருப்பு சந்திரன் 5 வருடம் 3 மாதம் 9 நாள். இதுதான் ஜனனகால இருப்பு திசை. இந்த ஜனனகால இருப்பு திசையை வந்து அடிப்படையாக கொண்டு தான் தசாபுத்தி கணக்கிட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு சந்திர தசை. இந்த குழந்தையின் ஆரம்பகால தசை வந்து சந்திர தசை. சந்திர தசை முடித்த அடுத்த தசை வந்து செவ்வாய் தசை 7 வருஷம் வரும். செவ்வாய் தசை முடிஞ்சதுக்கப்புறம் ராகு தசை வரும். அதை எப்படி கணக்கிடுறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி ஜாதக கட்டம் நம்ம எழுதுவோம். குழந்தைங்களுக்கு இப்படி எழுதுவோம். இதெல்லாம் ஃபிக்ஸ்டாக நம்ம போட்டு வச்சுட்டு போவோம். அன்னைக்கு வந்து சூரியன் எந்த நட்சத்திரம் இருக்குது, ராசி, இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கீழே எழுதிருப்போம். தசா இருப்பு சந்திரன் இங்கே எழுதுங்க. இங்கே சந்திரன் 5 வருடம் 3 மாதம் 9 தேதின்னு. இவ்வளோ தான் ஜாதகம். ஓகே, நன்றி.